வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா enathu இந்தியா s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த புத்தகத்தில் வந்து முழுக்க முழுக்க இந்தியாவோட வரலாறுகள் எல்லாமே வந்து s Ramakrishnan அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்கூலில் படித்ததெல்லாம் வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் தான். அதில் நிறைய இது வந்து மறைக்கப்பட்டிருக்கும், நிறைய இது முழுசாக இருந்திருக்காது. பட் இதுக்காக நிறைய இடத்துக்கு வந்து s Ramakrishnan அவர்கள் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி நிறைய புத்தகங்கள் வந்து படிச்சிருக்காங்க. நிறைய சம்பவங்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இந்த புத்தகத்தில் வந்து அவ்வளோ வரலாறுகள் இங்கே இல்லை தொகுத்திருக்காங்க இந்த புத்தகம். கூடுதலாக அவர் சொல்லணும்னா வந்து இந்த புத்தகம் வந்து ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வந்து இந்த enathu இந்தியா s Ramakrishnan அவர்கள் புத்தகத்தை வந்து வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பு மிகுந்த இந்த புத்தகம். நம்ம தொடர்ச்சியாக வந்து ஒரு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் வீடியோ பார்க்குறதுக்கு தாண்டி நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கனாலே வந்து அவ்வளோ வரலாறுகள் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. நீங்களும் நிறைய பேத்துக்கு சொல்லலாம், உங்களுக்கும் வந்து நிறையா லேர்னிங்ஸ் வந்து நிறையாவே இருக்கும் இதில் கற்றுக்கிறதுக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த சாப்டரில் வந்து என்ன பகுதி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உப்பு வேலி அப்படின்ற ஒரு பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதாவது உப்பு வச்சு கிழக்கிந்திய கம்பெனி அந்த பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து அவங்க லாபம் சம்பாரிச்சாங்க, அதுக்காக மக்கள் வந்து எவ்வளோ கொடுமைப்படுத்தப்பட்டாங்க அப்படின்ற ஒரு வரலாறு. இந்த உப்பு வேலிக்கும் காந்தியடிகள் வந்து அந்த உப்பு சத்தியாகிரகம் பண்ணுறதுக்குமே வந்து நிறைய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இதுவுமே வந்து ஒரு வரலாறாக வந்து சொல்லப்பட்டுச்சான். என்னன்னா வந்து உப்புனால வந்து ஒரு டயத்துக்கு மேலே நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆங்கிலேயர்கள். அந்த பிரிட்டிஷ் பீரியட் வந்து நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இதை வச்சு நம்ம நிறைய லாபம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன கட்டளை போட்டாங்கன்னா வந்து உப்பு வந்து நீங்கள் எடுத்து எங்கள்கிட்ட மட்டும் தான் விற்கணும், அதுலேயும் வந்து ரெண்டு ரூபா தான் வந்து வாங்கிட்டு ரெண்டு ரூபா கொடுத்துட்டு தான் வந்து ஒரு உப்பு மூட்டை கொடுப்பாங்களாம். அதில் வந்து ஒன்றரை ரூபாய் வந்து வரியை வாங்கிப்பாங்களாம். அப்படின்றதுனால வந்து அவங்களுக்கு லாபமே இல்லாமல் உப்பு வாங்குறவங்களுக்கும் உப்பு வந்து செய்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இதை தாண்டி என்ன பண்ணியிருக்காங்க, சில பேர் வந்து உப்பு எடுத்துகிட்டு போய் நம்ம வேற ஆள்கிட்ட வித்துடலாம், இவங்கள்ட்ட விற்றா வந்து ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க, அதுலேயும் ஒன்று ஒன்றரை ரூபா ஒன்றரை ரூபாய் வந்து வரியை வாங்கிக்கிறாங்க. இப்படின்னு இருக்கப்ப நம்மளோட பொருளாதாரம் நம்மளோட வாழ்வாதாரம்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உப்பு வந்து எடுத்துட்டு மறைமுகமாக போய் விற்றுருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து குற்றப்பரம்பரையாக்கி அவங்கெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஏகப்பட்ட கொடுமைகள் வந்து அனுபவிச்சிருக்காங்க இந்த உப்பு இந்த உப்பு ரிலேட்டடாக உள்ளதில். அதே மாதிரி இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வேலி அமைச்சிருப்பாங்களாம். ஒரிசாலேருந்து இமயமலை வரையும் வந்து ஒரு வேலி அமைச்சிட்டாங்களா, யாருமே வந்து அதை தாண்டி வந்து போகக்கூடாது அந்த, ஏன்னா உப்பு வந்து த அவங்க எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் விற்று விற்கிறாங்கல்ல, இந்த மாதிரி வேலி அமைச்சிட்டா யாருமே வந்து எஸ்கேப் ஆக முடியாதுல்ல. அப்படி வந்து ஒரு வேலியுமே அமைச்சு அதுக்கு வந்து ஒரு சால்ட் இன்ஸ்பெக்டர்னு சொல்லி போட்டுருவாங்களாம். யாராச்சும் வந்து உப்பு எடுத்துகிட்டு போய் அடுத்த இடத்துல விற்க போகிறாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சி கேள்வி கேட்பாங்களாம், தண்டனை கொடுப்பாங்களாம், கைது பண்ணிடுவாங்களாம். எங்கே உப்பு தயாரிச்சாலுமே வந்து நீங்கள் எங்கள்கிட்ட தான் விற்கணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கட்டளை போட்டாங்களாம். ஸோ அதில் வந்து அந்த வரலாறு தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அதில் நம்ம வந்து ஒரு ஒரு விஷயமா பார்ப்போம். உப்புவேலி. பெர்லின் சுவரை விட சீன பெருஞ்சுவரை விட மிக பெரிய முள்வேலி ஒன்று இந்தியாவின் குறுக்காக அமைக்கப்பட்ட கதை அறிவீர்களா? நாலாயிரம் கிலோமீட்டர் நீளமும் பன்னெண்டு அடி உயரமும் கொண்டது அந்த வேலி. வரலாற்றின் இருட்டுக்குள் புதையுண்டு போயிருந்த இந்தியாவின் நீண்ட முள்வேலி ஒன்று சமீபத்தில் உலகின் கவனத்துக்குள் வந்திருக்கிறது. இந்தியாவை ஆண்ட வெள்ளை அரசின் கொடுங்கோன்மைக்கு சாட்சியாக உள்ள இந்த மாபெரும் சுங்க வேலியை பற்றி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு Roy Moxham ஆராய்ந்து எழுதும் வரை இந்திய வரலாற்றில் அறிஞர்களுக்கு கூட இது தெரியாது. The Great Hedge of India என்ற ராய் மார்க்ஸ்ஹாமின் மகத்தான சுங்கவேலி எனும் புத்தகம் இந்திய வரலாற்றின் ஆய்வில் மிக முக்கியமான ஒன்றுன்னு சொல்லிட்டு The Great Hedge of India அப்படின்ற ஒரு புத்தகம், அதாவது Roy Moxham எழுதிய the Great Hedge of India அப்படின்ற ஒரு சுங்கவேலி அப்படின்ற ஒரு புத்தகம் வந்துட்டு அது மட்டும் ஒரு வரலாறுல இல்லைன்னா இந்த மாதிரி சுங்க வரி வி விதிச்சதோ இல்லை இவ்வளோ பெரிய வேலி போடுறதோ வந்து யாருக்குமே தெரியாமல் போயிருக்கும் அப்படின்றாங்க. அந்த எழுத்தாளரோட புத்தகம் தான் வந்து முக்கியமாக இந்த ஒரு வரலாறை வந்து அப்படியே நமக்கு எடுத்து காமிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை சொல்கிறாங்க. காந்தி ஏன் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தினார் என்பதற்கு இன்று வரை எவ்வளவோ காரணங்கள் சொல்லப்பட்டு இருக்கின்றன. ஆனால் இந்த ஒரு புத்தகம் காந்தியின் செயல்பாட்டுக்கு பின்னுள்ள வரலாற்று காரணத்தை தெள்ளந்தெளிவாக எடுத்து சொல்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் தான் வந்து முழுமையான வரலாறு வந்து சொல்லுன்னு சொல்லி அந்த புத்தகம் the great hedge of India அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து சொல்றாங்க. பிரிட்டிஷ்காரர்களால் இந்தியா எந்த அளவுக்கு சுரண்டப்பட்டது என்பதற்கு இந்த நூல் மறுக்க முடியாத சாட்சி. ஒரிசாவில் தொடங்கி இமயமலை வரை நீண்டு சென்ற இந்த முள் தடுப்பு வேலி எதற்காக உருவாக்கப்பட்டது தெரியுமா? இந்தியாவுக்குள் ஒரு மாநிலத்திலிருந்து இந்தியாவுக்குள் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு உப்பு கொண்டு செல்லப்படக்கூடாது என்பதற்கு உருவாக்கப்பட்ட தடுப்பு வேலிதான் இது. இப்படி வேலி அமைத்து உப்பு வணிகத்தை தடுக்க காரணம் பிரிட்டிஷ் காலனி ஆட்சி உப்புக்கு விதித்திருந்த வரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த வரியை வந்து எவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம உப்பு அந்த உப்பு செய்கிறவங்களுக்கும் உப்பு வாங்குறவங்களுக்கும் வந்து வரி எவ்வளோ விதிச்சாங்கன்றதை வந்து அடுத்தடுத்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அந்த சந்திரகுப்தர் காலத்துல வந்து வரி விதிப்புலாம் இருந்துச்சாம், பட் இவ்வளோ இல்லையா. பட் எப்போ வந்து இந்த கிழக்கிந்திய கம்பெனி வந்து அந்த வரி விதிக்க ஆரம்பிச்சாங்களோ அவங்க வந்து ரொம்ப ரொம்ப வரி விதிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து தோ பரமசிவன் அவர்கள் எழுதிய அறியப்படாத தமிழகம் புக் இருக்கு. அதில் வந்து உப்பு விற்க விற்பவர்களை வந்து சங்க இலக்கியத்தில் வந்து உமணர்கள் அப்படின்னாங்களாம். அப்போதைக்கு வந்து உப்பு எவ்வளோ இம்பார்ட்டண்டாக இருந்துச்சுன்னா வந்து உப்பு விலையும் நெல் விலையுமே வந்து சேமாக இருக்குமா. உப்பு வந்து ரெண்டு ரூபானா நெல் விலையுமே ரெண்டு ரூபா இருக்குமா. உப்பு பத்து ரூபானா நெல்லோட விலையுமே பத்து ரூபா இருக்குமா. அந்த அளவுக்கு வந்து நெல்லுக்கு ஈடாக வந்து உப்பு வந்து வித்துக்கிட்டு இருந்திருக்கு. அதனால தான் வந்து கிழக்கிந்திய கம்பெனி வந்து அந்த உப்பை வந்து கைப்பற்றி ஓகே இதுலேருந்து நம்ம நிறைய லாபம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதுபோலவே சென்னை ராஜதானியில் உப்பு கமிஷன் ஆண்டு அறிக்கை வாசிக்கையில் மெகலாயர்கள் காலத்தில் உப்புக்கு வரி விதிக்கும் முறை இருந்தது இருந்தது தெரிய வருகிறது. அதுபோலவே சென்னை ராஜ அதுபோலவே சென்னை ராஜதானியில் உப்பு கமிஷன் ஆண்டு அறிக்கை வாசிக்கையில் மெகலாயர்கள் காலத்தில் உப்புக்கு வரி விதிக்கும் முறை இருந்தது என்பது தெரிய வருகிறது. ஆனால் அந்த வரி மிக சொற்பமானது. ஒரு மூட்டை உப்புக்கு இந்து வணிகராக இருந்தால் அஞ்சு சதவீதமும் இஸ்லாமியராக இருந்தால் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமும் வரியும் விதிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு வரி வந்து இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப சொற்பமாக தான் இருந்துச்சு. இவங்கள மாதிரி வந்து ரெண்டு ரூபா கொடுத்து உப்பு அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு அதில் வந்து ஒன்றரை ரூபாய் வந்து வரியாக பிடுங்கி இருக்கிற அந்த மாதிரி இல்லை. முகலாயர் காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இவங்க கிழக்கிந்திய கம்பெனிமா வந்து இவ்வளோ வரி வாங்கலை, இவ்வளோ லாபம் சம்பாதிக்கல அப்படின்றாங்க. ஸோ முகலாயர் காலத்தில் வந்து இந்துக்களுக்கு வந்து அஞ்சு சதவீதமும் இஸ்லாமியர்களுக்கு வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமும் வந்து வரி விதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நவாப்கள், அந்த ஆண்ட மன்னர்கள் நவாப்புகள்லாம் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து மொத்தத்தையும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை எல்லாமே வரலாறாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் நவாப்பை தனது கைப்பாவையாக மாற்றிக்கொண்ட காலனி அரசு உப்பு மீதான தங்களது ஏகபோக உரிமைகளை கைப்பற்ற முயற்சித்தது. குறிப்பாக பிளாசி யுத்தத்துக்கு பிறகு வங்காளத்தில் உள்ள மொத்த உப்பு வணிகத்தையும் கிழக்கிந்திய கம்பெனி தனது நேரடி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்தது. இந்தியாவின் மையப்பகுதியான உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மற்றும் வடக்கு கிழக்கு மாநிலங்கள், இமயமலை சார்ந்த நிலவொலி ஆகிய அனைத்து பகுதிகளும் தங்களது உப்பு தேவைக்கு தென்பகுதி கடலோரங்களையே நம்பியிருந்தன.
இந்தியாவில் உப்பு அதிகம் விளைவது குஜராத்தில். இன்றும் அதுதான் உப்பு விளைச்சலில் முதல் இடத்தில் இருக்கிறது. பெரும்பாலான வட மாநிலங்களுக்கு குஜராத்தில் இருந்தே உப்பு சென்றது. உப்பு வணிகம் குஜராத்தில் பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது. உப்பு காய்ச்சப்பட்ட பாரம்பரிய இடங்களில் ஒன்றுதான் காந்தி உப்பு சத்தியாகிரகம் நடத்திய தண்டி. தண்டி என்பது கலங்கரை விளக்கத்தை குறிக்கும் சொல். அது ஒரு பாரம்பரிய உப்பள பகுதி. அதுபோல குஜராத்தில் நிறைய உப்பளங்கள் இருக்கின்றன. குஜராத் போலவே ஒரிசா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் உப்பு விளைச்சல் அதிகம். வங்காளத்தில் கிடைக்கும் உப்பு நெருப்பில் காய்ச்சி எடுக்கப்படுவது, அது தரமற்றது என்று அந்த உப்புக்கு மாற்றாக வங்காளிகள் சூரிய ஒளியில் விளைந்த ஒரிசா உப்பையே விலைக்கு வாங்கி பயன்படுத்தினார்கள். வங்காளத்தை நிர்வகித்து வந்த வாரன் ஹேஸ்டிங் ஒரிசாவிலிருந்து வங்கத்துக்கு கொண்டு வரப்படும் உப்புக்கு கூடுதல் வரி விதித்ததுடன் அரசிடம் மட்டுமே உப்பை விற்க வேண்டும் என்று புதிய நிபந்தனையும் விதித்தார்னு சொல்லிட்டு அந்த வங்காளத்தை நிர்வகித்து வந்த வாரன் ஹேஸ்டிங் அவர் தான் வந்து ஒரிசாலிருந்து வங்கத்துக்கு, ஒரிசால தான் வந்து அந்த ஒரிசா குஜராத்தில் அந்த உப்பு நிறைய எடுப்பாங்களாம். அங்கேருந்து வந்து வங்கத்துக்கு வந்து யாரெல்லாம் வந்து உப்பு கொண்டு வரீங்களோ அவங்கள வந்து எங்ககிட்ட தான் மட்டும் தான் விற்கணும் அப்படின்றாங்களோ. அவங்க தான் வந்து ரெண்டு ரூபா ஒரு மூட்டைக்கு வந்து கொடு, எங்கள்கிட்ட கொடுங்க, ரெண்டு ரூபா தான் கொடுப்போம், நீங்களாம் டேரெக்டாக போய் மக்கள்கிட்ட விற்கக்கூடாதுனாங்களா. அதில் ஒன்றா ரூபாய் வந்து வரியை அப்படிங்கிட்டாங்க அப்படின்றாங்களாம். அது மாதிரி வந்து உப்பளங்கள், உப்பெல்லாம் எங்கெங்கெல்லாம் செய்கிறாங்களோ அந்த உப்பளங்களை வந்து கண்காணிக்கிறதுக்கு வந்து அரசே வந்து எடுத்துக்கிச்சான் மொத்தமாக, நாங்களே கண்காணிச்சிடும் சொல்லி மொத்தமாக அவங்களே கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா யாரும் எடுத்துகிட்டு போய் திருடி வித்துடக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக அது திருட்டு இல்லைன்னு தான் எங்கேயுமே சொல்கிறாங்க. அவங்க உப்பு தயாரிக்கிறவங்க சுதந்திரமாக வந்து உப்பு கூட விற்க விட மாட்டேன்ட்டாங்க. இவங்க எல்லா கண்ட்ரோலையும் எடுத்துட்டு அதுக்கு உப்பு உப்பளங்களை வந்து பாதுகாக்கவும் ஆள் போட்டிருக்காங்க. இன்னொன்று கூடுதலாக அந்த சால்ட் இன்ஸ்பெக்டர்கள், அதை பாதுகாக்கிறதுக்காக சால்ட் இன்ஸ்பெக்டர்கள் சொல்லி போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். கூடுதலாக வந்து கூடுதலாக உப்பை அரசுக்கு வாங்கி தரும் துணை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டனன்னு சொல்லிட்டு நீங்களே டேரெக்டாக நீங்கள் என்கிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு அதையும் தாண்டி வந்து சில நிறுவனங்கள்கிட்ட சொல்லிட்டாங்களாம், யாரெல்லாம் வந்து நீங்கள் அவங்கள்ட்ட வந்து உப்பு எங்கள்கிட்ட வாங்கி கொடுக்குறீங்களோ உங்களுக்குமே வந்து கொஞ்சம் ஏதாச்சும் நாங்கள் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி அப்படி சொன்னோன்னே இவங்களால வந்து இந்த நிறுவனங்களை நிறுவனங்களை தாண்டி வந்து மக்களால் வெளில போய் விற்கவே முடியலையா. மொத்தமாக அரசுகிட்ட தான் விற்கிற மாதிரி இருந்துச்சு. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. அதனால மட்டுமே அந்த வரியில மட்டுமே வந்து பிரிட்டிஷ் அவங்களுக்கு வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தஞ்சு இந்த ஒரு வருஷத்துல உப்பு வரியில மட்டுமே எவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்க கிழக்கிந்திய கம்பெனினா வந்து அறுபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய் வந்து சம்பாதிச்சிருக்காங்களாம். இந்த கொள்ளையால் அதிக ஆதாயம் அடைந்த கிழக்கிந்திய கம்பெனி இந்தியா முழுவதும் உப்பு வணிகம் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்று முடிவு செய்தது. அதற்காக உப்பு கொண்டு செல்லப்படும் வழிகள் அடையாளம் காணப்பட்டன. அதன் ஊடாக தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு ஆங்காங்கே சுங்கச்சாவடிகள் உருவாக்கப்பட்டு உப்பு கொண்டு செல்வது கண்காணிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து உப்பு கொண்டு போறாங்களோ அவங்கள்ட்ட சுங்கச்சாவடி சுங்கச்சாவடிமா இங்கே இருக்குல்ல அது மாதிரி டோல் மாதிரி வச்சு எங்கே கொண்டு போகிறாங்க, நம்மள்ட்ட தான் விற்கணும், யார்கிட்ட விற்கக்கூடாது, எங்கள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி அதையும் வாங்கி அதுக்கு ஒரு வரியும் போட்டு ஏகப்பட்டதை வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். உப்பு இன்றியமையாத பொருள் என்பதால் உழைக்கும் மக்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாவது உப்பை வாங்குவார்கள் என்ற கிழக்கிந்திய கம்பெனியின் பேராசை பலிக்கத் தொடங்கியது. ஒரு தொழிலாளி உப்புக்காக மாதந்தோறும் இரண்டு ரூ இரண்டு ரூபாய் செலவழிக்க வேண்டிய நிர்பந்தம் உருவானது. அந்த பணம் அவனது ஒரு மாத சம்பளத்தை விட அதிகம். ஒருத்தன் வந்து ரெண்டு ரூபாய் வந்து உப்புக்காகவே செலவழிக்க வேண்டிய கட்டாயம் வந்து அந்த மக்களுக்கு வந்துச்சு. ஆனால் வந்து அவன் ரெண்டு ரூபாய் கூட அவனோட ஒரு மந்த் சேலரியே இருக்காதான். அதுக்கு அந்த அளவுக்கு வந்து அவனை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. உப்பை வாங்க வச்சு அதுலேயே வரி விதிச்சு அந்த இதை வந்து இவங்க மக்கள்கிட்டே விற்கிறப்ப ரொம்ப அதிகமாக காசு வாங்கியிருக்காங்க. அது அந்த மக்களால் வந்து காசு கொடுத்து வாங்க முடியாத நிலைமைக்கு ஆளானாங்களாம். ஐம்பது பைசா பெருமான உப்பு ஒரு ரூபாய் வரியோடு சேர்த்து விற்கப்பட்ட கொடுமையை வெள்ளி அரசு நடைமுறைப்படுத்துதுன்னு சொல்லிட்டு ஐம்பது பைசா தான் வந்து அந்த உப்போட மொத்த இதே வேல்யூவாக, அதுக்கு வந்து ஒரு ரூபாய் வரி விதிச்சு வாங்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. உப்பு கொண்டு செல்வதை தடுக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிராக நாடோடி இன மக்களான உப்பு குறவர்களும் தெலுங்கு பேசும் எருக்குலரும் குறச்சர்களும் உப்பை கடத்தி விற்க முற்பட்டார்கள். அதை கடத்தல் என்று சொல்லக்கூட சொல்வது கூட தவறுதான். அதை கடத்தல் என்று சொல்வது கூட தவறுதான். தங்கள் பாரம்பரியமான தொழிலை தடையை மீறி செய்தார்கள் என்பதே சரின்னு சொல்லிட்டு அவங்க பாரம்பரிய பாரம்பரியமான தொழிலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அவங்களை கட்டளை போட்டு நீங்கள் ஏன்ட்ட தான் விற்கணும், யார்கிட்ட விற்கக்கூடாது, ஏன்ட்ட விற்கிறப்பையும் வந்து நான் அவங்களுக்கு வரி போடுவேன் அப்படின்னால அவங்களால வந்து அதை அதை வந்து ஃபாலோ பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால அந்த நாடோடி மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களாம் வந்து அதை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. தடையை மீறி அவங்கெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்களையும் கொன்று குவிச்ச வரலாறுலாம் இருக்குன்னு சொல்றாங்க. உப்பு வணிகம் செய்வது தங்களது வேலை, அதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என்று சவால் விட்ட நாடோடி இன மக்களை ஒடுக்குவதற்காக அந்த இனத்தையே குற்றப்பரம்பரை என்று அடையாளப்படுத்தி கைது செய்து சிறையில் அடைக்க முயற்சி அரசும் செய்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அரசு வந்து அவங்களையுமே சிறையில் அடைக்க வந்து முயற்சி செஞ்சு அப்படின்றாங்க. தலைச்சுமை அளவு உப்பு விற்க உப்பு குறவர்கள் ஒரு பக்கம் என்றால் உப்பளத்திலிருந்து நேரடியாக உப்பு வாங்கி வண்டிகளிலும் கோவேறு கழுதைகளிலும் ஏற்றிச் சென்று லம்பாடிகளும் பஞ்ச பஞ்சாராக்களும் காலனிய கட்டுப்பாடுகளை மீறி உப்பை பிற மாகாணங்களில் விற்றார்கள், பண்டமாற்று செய்து கொண்டார்கள். அவர்களை தடுக்க வன்முறையை ஏவி விட்டதோடு அவர்களை திருடர்கள் எனவும் குற்றம் சாட்டியது பிரிட்டிஷ் அரசுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இவங்களை தடையை மீறி வித்தாங்களோ அவங்கள்ட்ட வன்முறையை கிளப்பி விட்டுருக்காங்க, அவங்களாம் வந்து திருடர்கள்னு சொல்லிட்டு அவங்கள குற்றம் சுமத்தி முடிஞ்சளவு வந்து உப்பை வந்து நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கணும், அப்பதான் நம்ம நிறைய லாபம் சம்பாதிக்க முடியாது முடியும்னு சொல்லிட்டு இதில் இறங்கி அவங்க பண்ணியிருக்காங்க பிரிட்டிஷ் கம்பெனி. லாஸ்ட்டாக வந்து அதை சொல்லி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி வந்து முடிச்சிடுறாங்க. உப்பு வணிகத்தை தங்கள் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் மாபெரும் முள் தடுப்பு வேலி ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்ற திட்டம் அப்போதுதான் திட்டப்பட்டது. இந்த வேலி ஒரிசாவில் தொடங்கி இமயமலையின் நேபாள எல்லை வரை நீண்டு செல்வதற்காக வரைபடங்கள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணில் ஆக்ராவின் சுங்கவரி துறை இயக்குனர் ஜார்ஜ் சாண்டர்ஸ் இதற்கான ஆரம்ப பணிகளை மேற்கொள்ளத் தொடங்கினார். ஒரிசாவின் சோனப்பூரில் தொடங்கிய இந்த தடுப்பு வேலி மெல்ல நீண்டு கங்கை யமுனை நதிக்கரைகளை கடந்து சென்று அலகாபாத் வரை போடப்பட்டது. இந்த நாட்களில் இந்த வேலி மூங்கில் தடுப்பு அந்த நாட்களில் இந்த வேலி மூங்கில் தடுப்பு ஒன்றால் அமைக்கப்பட்டிருந்தது. அதை கடந்து செல்ல முடியாதபடி பெரும் பள்ளம் தோண்டப்பட்டிருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலில் சுங்கவரித்துறை சுங்கவரித்துறை இயக்குநராக வந்த ஜி எச் ஸ்மித் இந்த தடுப்பு வேலியை அக வேலியை அலகாபாத்தில் இருந்து நேபாளம் வரை நீட்டிக்கும் பணியை செய்தார்னு சொல்லிட்டு இவ்வளோ உப்பு கட்டுப்பாட்டுக்குள்ளவர் வந்து அப்பதான் வந்து இந்த தடுப்பு வேலி பணியை வந்து ஆரம்பிச்சாங்க. அதை ஆரம்பிச்சு ஒருத்தர் வந்து அலகாபாத் வரையும் கொண்டு போனார். அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலுல வந்து சுங்கவரி இயக்குனராக வந்த ஜிஹெச் வந்து அந்த தடுப்பு வேலியை வந்து அலகாபாத்லேருந்து நேபாள் வரையும், அந்த இந்தியாவில் எல்லை நேபாள் வரையும் வந்து கொண்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த தடுப்பு வேலி கதைகள், அந்த உப்பு உப்புக்காக என்ன மக்கள் வந்து அடக்குமுறையை சந்திச்சாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற வரலாறு தான் வந்து இதில் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி மேலும் வாசிக்கணும்னு சொன்னால் வந்து ஒரு ரெண்டு புத்தகம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த புத்தகத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். ஸோ இந்த வரலாறு பார்க்கும்போது வந்து நம்ம சாதாரணமாக வாங்குற உப்புக்கு பின்னாடி வந்து இவ்வளோ பெரிய வரலாறு இருக்குது. அதுக்கு மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ வரி விதிச்சு கிழக்கிந்திய கம்பெனி வந்து எவ்வளோ லாபம் சஞ்சா சம்பாதிச்சாங்க, ஒரு வருஷத்துக்குள்ளேயுமே கிட்டத்தட்ட வந்து அறுபது லட்சத்துக்கு மேலே சம்பாதிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவ்வளோ வரலாறு இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த உப்பு சத்தியாகிரகம், உப்பு கடத்தல், அதை பற்றிலாம் வந்து அடுத்த சாப்டரில் வந்து வருது. இதை நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகம் வந்து படிங்க. ரொம்ப ரொம்ப வரலாறுகள் நிறைந்த புத்தகம். ஸோ கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அடுத்தடுத்த சாப்டர் சொல்லுவோம். நன்றி.